கோவை வையம்பாளையத்தில் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நினைவுக்கு அமைக்கப்பட்டிருக்கும் மணிமண்டப திறப்பு விழாவில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பேசுவதை நேரலையில் பார்க்கலாம்.
அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகெங்கும் வாழ வைத்து என்று புரட்சித் தலைவர் அவர்களால் தனது பாடல் மூலம் விவசாயிகள் முக்கியத்துவத்தை உணர்த்தியுள்ளார். மாண்பு புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மாவின் வழிவந்த மாண்பு அம்மாவின் அரசு விவசாயிகளின் கோரிக்கைக்கு உரிய முக்கியத்துவம் அளித்து அவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வருகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அரசு விவசாயிகளுக்கு அரணாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அரசு அம்மாவுடைய அரசு. விவசாய தொழிலில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு வாழ்நாள் முழுவதும் உறுதுணையாக இருக்கும் வண்ணம் முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் வேளாண்மை துறையில் மாண்பு அம்மாவின் அரசில் சாதனை சிலவற்றை இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகின்றேன். பிரதம மந்திரியின் பயிர் காப்பீட்டு திட்டம் தமிழ்நாட்டிலே மிகச் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக 2016-17 ஆண்டு அதிக அளவிலான காப்பீட்டு இழப்பீட்டுத் தொகை பெற்றுத்தந்தில் இந்தியாவிலேயே முதலிடம் தமிழ்நாடு வகிக்கிறது என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதாவது கடந்த 2016-17 ஆண்டில் மட்டும் காப்பீட்டு நிறுவனத்திலிருந்து 3526 கோடி 78 லட்சம் ரூபாய் அளவிற்கு இழப்பீட்டுத் தொகை ஒப்பளிக்கப்பட்டு வேளாண் பெருமக்களுக்கு இழப்பீட்டுத் தொகையாக வழங்கப்பட்ட அரசு அம்மாவுடைய அரசு. 2018-19 ஆண்டில் இதுவரை 16,39,000 விவசாயிகள் இத்திட்டத்தை நீங்கள் பதிவு செய்துள்ளார்கள். இது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 2,41,000 விவசாயிகள் கூடுதலாக பதிவு செய்துள்ளனர். இரண்டாம் பசுமை புரட்சி ஏற்படுத்தும் விதமாக கடந்த 7 ஆண்டுகளில் 5 முறை உணவு தானிய உற்பத்தியில் 100 லட்சம் மெட்ரிக் டன் கடந்து சாதனை புரித்து இந்திய அரசின் உயர் விருதான கிறிஸ் கர்மான் விருது உட்பட பல்வேறு விருதுகளை பெற்ற மாநிலம் தமிழ்நாடு என்பதை பெருமிதத்துடன் குறிப்பிட விரும்புகின்றேன். கூட்டு பண்ணைய முறை ஊக்குவிக்க 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு, 2 லட்சம் சிறு குறு விவசாயிகள் ஒருங்கிணைந்த கூட்டு பண்ணை திட்டம் அம்மாவுடைய அரசு செயல்படுத்தப்பட்டு இருக்கிறது. டெல்டா மாவட்ட விவசாயிகள் நீராதாரத்தை பெருக்குவதற்கு மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவின் காவிரி பிரச்சனையில் நடத்திய சட்ட போராட்டத்தில் கடந்த ஆண்டு மாண்பு உச்சநீதிமன்றம் தன்னுடைய இறுதி தீர்ப்பை வழங்கியது. அத்தீர்ப்பின்படி காவிரி மேலாண்மை ஆணையம் மற்றும் காவிரி நீர் முறைப்படுத்தும் குழு அமைக்கப்பட்டது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரியில் உள்ள தமிழ்நாட்டு விவசாயிகளின் உரிமையை இதன் மூலமாக நிலைநாட்டப்பட்ட அரசு அம்மாவுடைய அரசு என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுகின்றேன். வேளாண் உற்பத்தியை அதிகரிக்கும் விதமாக தொடக்க வேளாண்மை கூட்டு கடன் சங்கங்கள் வாயிலாக இந்த நிதியாண்டில் 31/1/2019 வரை 10,12,796 விவசாயிகளுக்கு 6,648 கோடி 35 லட்சம் ரூபாய் பயிர்க்கடன் வழங்கப்பட்டிருக்கின்றன. தென்னை விவசாயிகள் பொருளாதார நிலையை உயர்த்தும் வகையில் தென்னையிலிருந்து நீராபானம் உற்பத்தி செய்ய மாண்பு அம்மாவின் அரசால் அனுமதி வழங்கப்பட்டு அவையின் வருமானம் இருமடங்காக உயர்த்த இன்னைக்கு அம்மாவுடைய அரசு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். அதே போல 1652 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாநில முழுக்க முழுக்க மாநில நிதியின் மூலம் அத்திக்கடவு அவினாசி திட்டம் செயல்படுத்த ஒப்பந்த புள்ளிகள் பெறப்பட்டு அரசியல் பரிசீலனையில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. திட்டம் விரைந்து செயல்படுத்தப்பட்டு இந்த மாதம் பிப்ரவரி மாதம் இறுதிக்குள் இந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏரிகளின் கொள்ளளவை அதிகரித்து அதிக அளவில் நீரை சேமிக்க பண்டைய முறையான குடிமராமத்து திட்டம் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. ஏனென்று சொன்னால் இது மிக முக்கியமான திட்டம். மாண்பு சட்டப்பேரவை துணைத் தலைவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். ஆக இன்றைக்கு விவசாயத்திற்கு தேவை நீர். ஆகவே ஒரு மனிதனுக்கு உயிர் எப்படியோ அது விவசாயிக்கு உயிராக இருப்பது நீர். அந்த நீராக இந்த நீரை சேமிக்க வேண்டும். அதற்கு அம்மாவுடைய அரசு எடுக்கப்பட்ட நடவடிக்கை தான் குடிமராமத்து திட்டம். இந்த திட்டத்தின் வாயிலாக அங்கங்கே இருக்கின்ற ஏரிகள், குளங்கள் ஆழப்படுத்தப்படுகின்றன. அந்த வண்டல் மண் அள்ளப்பட்டு அந்த விவசாயிகள் அவருடைய நிலத்திற்கு இயற்கையாக உரமிடுகிற ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கின்றோம். அது மட்டும் இல்ல, இந்த திட்டத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது முழுக்க முழுக்க விவசாயிகளை பயன்படுத்தியே இந்த திட்டத்தை நிறைவேற்றுகிறோம். டெண்டர் வைக்கிறதே கிடையாது. அந்த ஏரிக்கு எவ்வளவு செலவாகிறதோ, இன்னைக்கு 1 கோடி ஆனாலும் அந்த 1 கோடியை அங்க இருக்கின்ற விவசாய பிரதிநிதியின் மூலமாக அந்த பணியை ஆரம்பித்து அங்கே முடிக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கின்றோம். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது, நம்முடைய மாநிலத்தில் செயல்படுத்திருக்கிறோம். ஆகவே படிப்படியாக ஒவ்வொரு ஆண்டும் ஒரு குறிப்பிட்ட ஏரியை எடுத்து அந்த ஏரியை ஆழப்படுத்துதல், கரையை பலப்படுத்துதல், வரத்து வாய்க்காலை சுத்தப்படுத்துதல், அதே போல உபரி நீரை வெளியேற்றுகின்ற அந்த கால்வாயை சுத்தப்படுத்துதல், மதகுகளை சீரமைத்தல், இப்படி பணியை மேற்கொள்வதற்காக அம்மாவுடைய அரசு இந்த குடிமராமத்து திட்டத்தை அறிவித்து இன்றைக்கு வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடம் ஒரு குறிப்பிட்ட ஏரியை எடுத்து அதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்து விவசாய பங்களிப்போடு இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல இன்றைக்கு அத்திக்கடவு அவினாசி திட்டத்தை துவங்குகின்ற பொழுது சில பகுதி விடுபட்டு போயிட்டன. அதே இங்கே இருக்கிற நம்முடைய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையிலே மேலும் அந்த விடுபட்ட பகுதி 2 திட்டத்தின் மூலமாக அன்னூர் மேற்கு பகுதி, காரமடை, பெரியநாயக்கமலை, SS குளம் ஆகிய பகுதியில் மக்கள் பயன்பெறும் வகையில் தற்போது இந்த திட்டம் ஆய்வில் உள்ளது. இந்த திட்டம் விரைந்து எடுக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டு அங்கு இருக்கின்ற விவசாய பங்கு பெருமக்களுக்கும் நிலத்தடி நீர் உயர்வதற்கான நடவடிக்கையும் அம்மாவுடைய அரசு எடுக்கும் என்பதையும் நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். விவசாயிகள் உபயோகத்திற்காக விலையில்லா வண்டல் மண் வழங்கப்பட்டு வருகிறது. மேட்டூர் அணையில் நீர்வரத்து குறையும் போது டெல்டா விவசாயிகள் சாகுபடி செய்வதற்காக குருவை தொகுப்பு திட்டம் மற்றும் சம்பா தொகுப்பு திட்டத்தை அம்மாவுடைய அரசு தான் அறிவிச்சது. அதேபோல 2011ஆம் ஆண்டு முதல் நுண்ணீர் பாசன அமைப்புகளை உருவாக்க சிறு குறு விவசாயிகளுக்கு முழு மானியம், பிற விவசாயிகளுக்கு 75% மானியத்தில் இன்றைக்கு சொட்டு நீர் பாசன கருவிகள் இன்றைக்கு கொடுக்கிறாங்க. வேளாண் தொழிலை மேம்படுத்துவதற்கு, விவசாயியின் வாழ்வை வளம் பெற செய்வதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் மாண்புமிகு அம்மா அரசு எடுத்து வருகிறது. சாகுபடி பரப்பினை அதிகரித்தல், விவசாயத்தில் புதிய உத்துகளை கையாளுதல், விதைகள் உரங்கள் ஆகிய உரிய நேரத்தில் கிடைக்கச் செய்தல், பாசன வசதி அளித்தல், மானிய விலையில் இயந்திரங்கள் வழங்குதல் என பல்வேறு நடவடிக்கைகளை மாண்பு அம்மாவுடைய அரசு விவசாயிகள் நலன் கருதி எடுக்கப்பட்டு வருகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இன்றைக்கு தஞ்சையில் நடைபெற்ற ஒரு கூட்டத்திலே பேசினார்கள். ஆகவே இன்றைக்கு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்திலே நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பு வந்தது 2007. 2007 நடுவர் மன்ற தீர்ப்பு வந்த பொழுது அந்த தீர்ப்பை மத்திய அரசில் வெளியிட மத்திய அரசு மறுத்தது. மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உச்ச நீதிமன்றம் நாடி அந்த 2013 பெற்று அந்த உத்தரவை பெற்றார்கள். நமக்கு ஒரு அங்கே இருக்கின்ற டெல்டா பாசன விவசாயிகளுடைய ஒரு உத்தரவாதத்தை பெற்று தந்தார்கள். அதற்காக தஞ்சையிலே விவசாயிகள் ஒரு பாராட்டு விழாவை நடத்தினார்கள். அப்பொழுது மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கலந்து கொண்டு பேசுகின்ற பொழுது, காவிரி உரிமையை மத்திய அரசில் வெளியிட்ட நாள் வாழ்நாளிலே பெற்ற மகிழ்ச்சியான நாள் என்று குறிப்பிட்டு விவசாயிகளை பெருமைப்படுத்திய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதே போல இன்று நான் விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்து வந்திருக்கின்றேன். ஆகவே இன்று உழவர் பெருந்தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடு மணிமண்டபத்தை திறந்த நாள் எனது வாழ்நாளில் ஒரு பொன்னான நாளாக கருதுகிறேன் என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல நான் ஏற்கனவே சொன்னதை போல எங்கெங்கெல்லாம் நீர் இருக்கின்றதோ அந்த நீரையெல்லாம் சேமிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அரசு, அம்மாவுடைய அரசு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இதற்காக ஓய்வு பெற்ற திறமையான 4 தலைமை பொறியாளரை கிட்டத்தட்ட நியமித்து 4 மாதம் ஆகிறது. அவர்கள் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று அங்கே இருக்கிற நதியிலே ஓடுகின்ற நீர், அதே போல ஓடையிலே ஓடுகின்ற நீர் வீணாக கடலிலே கலக்கின்றது. ஆக வீணாக அந்த கடலிலே கலக்கின்ற நீரையெல்லாம் அங்கே தடுப்பணையில் கட்டி நீரை சேமிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை உருவாக்கிக்கிட்டோம். ஆக இந்த 3 ஆண்டு கால திட்டமாக எடுத்துக்கொள்ளப்பட்டு முதற்கட்டமாக 328 கோடி ரூபாயை ஒதுக்கி நதிகள் ஓடைகள் குறுக்கே இன்றைக்கு தடுப்பணை கட்டுகின்ற பணி இன்னைக்கு துவக்கப்பட்டுகிறது. ஆக இன்னைக்கு படிப்படியாக தமிழகம் முழுவதும் இருக்கின்ற ஓடைகள் நதியின் குறுக்கே எங்கெங்கெல்லாம் நீர்கள் வீணாகி கடலில் கிடக்கின்றதோ அங்கெல்லாம் அந்த பகுதியிலே தடுப்பணை கட்டப்பட்டு நீரை சேமித்து நிலத்தடி நீரை உயர்கின்ற சூழ்நிலையை அம்மாவுடைய அரசு ஏற்படுத்தும் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, மிகப்பெரிய திட்டம், ஒரு வரலாற்று சாதனையான திட்டத்தை நாங்கள் தீட்டிருக்கின்றோம். மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு அந்த திட்டத்தை நிறைவேற்றிய தீர்வோம் என்பதை இந்த நேரத்தில் ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறேன். கோதாவரி காவிரி இணைப்பு நிச்சயம் அம்மாவுடைய அரசு நிறைவேற்றி தரும்.
ஆகவே கோதாவரியில் உற்பத்தி ஆகின்ற நீர் கிட்டத்தட்ட 2500 TMC தண்ணீர் கடலிலே கலந்து வீணாகிறது. ஆகவே அங்கே வீணாகின்ற நீரை அங்கே தெலுங்கானா, ஆந்திரா மூலமாக தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சுமார் 200 TMC தண்ணீர் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்றது. அது விரைந்து செயல்படும் என்பதை இந்த நேரத்தில் ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே நீண்ட நாட்களாக விவசாயிகள் போராடி வென்ற அந்த திட்டம் நிறைவேற்றப்படும். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பருவமழை பொய்கின்ற பொழுது, பொய்த்துகின்ற பொழுது டெல்டா பாசன விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றார்கள். அந்த விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற நிலையை மாற்றி, அதுபோல 20 மாவட்டம் காவிரி நதி நீரை நம்பியிருக்கிறது. காவிரி நீர் தான் குடிநீர் ஆதாரமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைய தினம் பல்வேறு காலகட்டங்களில் விவசாயிகள் நடவு செய்கின்றார்கள். ஆகவே விளைகின்ற பொழுது தண்ணீர் இல்லாமல் காய்ந்து விடுகிறது, நஷ்டம் ஏற்படுகின்றது. ஆனால் இந்த கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்தின் மூலமாக நிரந்தர தீர்வு காணப்படும் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இன்றைக்கு அம்மாவுடைய அரசு விவசாயிகளுக்கான ஏராளமான திட்டங்களை இன்றைக்கு செயல்படுத்தி வருகின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நவீன முறையிலே இன்றைக்கு விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அதற்காக அம்மாவுடைய அரசு பல்வேறு திட்டங்களை தீட்டப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு 10 மாவட்டங்களிலே தோட்டக்கலை இன்றைக்கு திட்டத்தின் மூலமாக, அந்த துறையின் மூலமாக இன்றைக்கு 10 மாவட்டங்களிலே அங்கே இருக்கின்ற விவசாயிகள் உற்பத்தி செய்யப்படுகின்ற காய்கறிகளை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு, அங்கே ஒரு சந்தை ஏற்படுத்துவதற்காக ஆங்காங்கே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு 10 மாவட்டத்தில் இருக்கின்ற அந்த விவசாயிகள் உற்பத்தி செய்யப்படுகின்ற காய்கறிகளை அங்கே விற்பனை செய்யலாம், ஆன்லைனில் விற்பனை செய்யலாம். ஆக அந்த விவசாயிகள் குறைந்த விலை வருகின்ற பொழுது அங்கேயே அந்த விவசாயிகள் அந்த காய்கறிகளை அந்த குளிர் கிடங்களிலே இருப்பு வைப்பதற்கும் அந்த குளிர் சாதன வசதி ஒன்று குடோனும் கட்டித்தரப்படுகின்றன. அந்த திட்டத்தையும் நாங்கள் உருவாக்கியிருக்கின்றோம். அதோட இப்படிப்பட்ட விவசாய சந்தையின் மூலமாக சேகரிக்கப்பட்ட காய்கறிகள் எல்லாம் ஒரே இடத்தில் விற்பனை செய்வதற்கு, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வதற்கு உணவு பூங்கா ஒன்று, மிக பிரம்மாண்டமான உணவு பூங்கா சென்னைக்கரில் 2000 கோடியில் அமைப்பதற்கு அம்மாவுடைய அரசு நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கின்றது. தனியார் ஒப்பந்தத்தின் மூலமாக அந்த திட்டம் நிறைவேற்றப்பட இருக்கின்றது. கிட்டத்தட்ட 300 ஏக்கருக்கு மேலாக அந்த திட்டத்திற்கு தேவைப்படுகிறது. அந்த நிலத்தை எடுப்பதற்காக இந்த பணி ஆய்வில் இருந்து கொண்டிருக்கின்றது. தனியார் பங்களிப்போடு இந்த திட்டம் நிறைவேற்ற இருக்கின்றது. அப்படி நிறைவேற்றுகின்ற பொழுது தமிழ்நாட்டில் இருக்கின்ற விவசாயிகள் உற்பத்தி செய்கின்ற காய்கறிகள், பழங்கள் அத்தனையும் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி தருவோம். ஆக இது மிகப்பெரிய உணவு பூங்கா. அது மட்டுமல்ல, இன்றும் ஏராளமான திட்டங்களை செய்ய இருக்கின்றோம். இன்றைக்கு விவசாயிகள் உபதொழிலாக இருப்பது கால்நடை. இன்றைக்கு ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை ஆராய்ச்சி மையம் தமிழ்நாட்டிலே அமைக்க இருக்கின்ற என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அந்த கால்நடை ஆராய்ச்சி நிலையம் இன்றைக்கு ஆசியாவிலே மிகப்பெரிய அளவிற்கு அந்த ஆராய்ச்சி நிலையம் அமைக்கப்படும். அந்த ஆராய்ச்சி நிலையத்திலே பல்வேறு வகையான பசுக்கள், அதுபோல ஆடுகள், அதேபோல கோழிகள், மீன், மற்றும் பல்வேறு கால்நடை சார்ந்த அந்த வளர்ப்பு குறித்து விவசாயிகள் அறிந்து கொள்வதற்கும் அதை உற்பத்தி செய்கின்ற விவசாயிகளுக்கு கூடுதலான விலை கிடைப்பதற்கும் அந்த ஆராய்ச்சிகளையும் பயன்படும் என்பதையும் இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இன்றைக்கு அம்மாவுடைய அரசு விவசாயியுடைய அரசு, விவசாயிகள் நலன் பேக்கக்கூடிய அரசு. ஆகவே விவசாயி இன்றைக்கு இரவு பகல் மாறாமல் உழைக்கின்றான். வெயில் மழை என்று பாராமல் உழைக்கின்ற ஒரே தொழிலாளி விவசாயி ஒருவர் தான். அப்படிப்பட்ட விவசாயிகள் கூடுதலான வருமானம் பெற வேண்டும். விவசாய தொழிலாளிகளுக்கும் தேவையான பாதுகாப்பு கிடைக்க வேண்டும். ஆகவே விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள் இரண்டு பேரையும் காக்கக்கூடிய அரசாக அம்மாவுடைய அரசு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி அவருடைய வருங்காலத்திலே இன்னைக்கு விவசாய தொழில் ஒரு மிக சிறந்த தொழிலாக ஏற்படுவதற்கு அம்மாவுடைய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இந்த தருணத்திலே தெரிவித்து, இன்றைக்கு இதயம் புரட்சி தலைவி அம்மா அறிவித்தார்கள். உழவர் பெருந்தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடு மண்டபம் இங்கே திறக்கப்படும் என்று தெரிவித்தார்கள். அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க அவர் அறிவித்தபடி அம்மாவுடைய அரசு இன்றைக்கு மிகச் சிறப்பாக இன்றைக்கு உழவர் பெருந்தலைவர் ஐயா நாராயணசாமி நாயுடு அவருடைய நினைவு மண்டபத்தை பிரம்மாண்டமான முறையிலே கட்டி உங்களுடைய அத்தனை பேருடைய ஆசியோடு ஆதரவோடு மேடையிலே வீற்றிருக்கின்ற அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருடைய ஆசியோடு விவசாய பெருமக்களுடைய நினைவை போற்றுகின்ற விதத்திலே விவசாயிகளுக்காக இரவு பகல் பாராமல் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் விவசாயிகளுக்கு உழைத்து விவசாயிகளுக்காக பாடுபட்ட அப்ப மறைந்த அவருக்கு மரியாதை செலுத்துகின்ற விதமாக, புகழ் சேர்க்கின்ற விதமாக உழவர் பெருந்தலைவர் ஐயா நாராயணசாமியோடு மணிமண்டபத்தை திறந்ததிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விழா சீரோடும் சிறப்போடும் இருப்பதற்கு அனைவரும் ஒத்துழைத்த இங்கே வருகின்ற அத்தனை பேர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.